நன்னே நானே நானண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் தேனோந்தி நெய்மாவும் சேர்த்து நிற்பேனே, நானும் பிறந்த வரம் பெற்றிடுவேன் வந்தேன் முன்னாலே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பழையக்கார செட்டி என்று வந்து நின்றானே, அவன் வன்மையுள்ள சுப்பிரமணியன் தானே அவன் அம்மா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் கண்ணினாலே உருளை செய்தால் கண்ணி வெள்ளி மாது அடி கண்ணி வெள்ளி மாது கணக்கும்பாலே ரக்கை செய்து திண்ணையிட்டு தாழ் வள்ளி.
தன்னே நன்னம் நானே நன்னம் நானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானம் தனம் தானே நானே நன்னம் தானே நன்னம் தானம்.
செய்தார் கேக்கிலையில் குச்சி செய்து தல்லூரெல்லாம் வள்ளி மவதல்லூரெல்லாம் வள்ளி அவ தெல்லுதினை மவுதனை தேர்ந்தில்லிட்டு பிசைந்தே.
தன்னே நன்னம் நானே நன்னம் நானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானம் தனம் தானே நானே நன்னம் தானே நன்னம் தானம்.
செய்தார் ஆவலுடன் ஓர் உருண்டை நீரெடுத்து புசித்து அவன் நீரெடுத்து புசித்து அவன் நாம தடு மாறியவள் என்ன செய்வாள் வனத்தில்.
தன்னே நன்னம் நானே நன்னம் நானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானம் தனம் தானே நானே நன்னம் தானே நன்னம் தானம்.
செய்தார் காசும் இல்லை பணமும் இல்லை என்னோட இடங்கள் நாங்கள் காவல் செய்ய வந்தோம் ஐயா கனியுள்ளந்தானிலே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் கிளி பிள்ளைகள் கலகலன்னு கலசனம் குலுங்க கலசனம் குலுங்க அந்த காலிலிட்ட பொற்சலங்கை தான சென்று ஜொலிக்க செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் நானே நன்னே நானம் நானே நானே நன்னே நானே நன்னே நானம்.
செய்தார் கல்லாலே பொருளை கண்ணி வள்ளி மாது அடி கணங்கொம்பாலே ரக்கை செய்து தென்னிக்கிட்டு தாழ் வள்ளி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் நானே நன்னே நானம் நானே நானே நன்னே நானே நன்னே நானம்.
செய்தார் கேக்கிலையில் குட்டி செய்து தல்லூரெல்லாம் வள்ளி அவ தல்லூரெல்லாம் வள்ளி அவ தெல்லுவினை மாபூதனை தேர்ந்தெடுத்து பிசைந்தே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் நானே நன்னே நானம் நானே நானே நன்னே நானே நன்னே நானம்.
செய்தார் காசும் இல்லை பணமும் இல்லை என்னோட இடங்கள் நாங்கள் காவல் செய்ய வந்தோம் ஐயா கனியுள்ளந்தனிலே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
வேலனையே மனதில் வைத்து செய்தார். வேலனையே மனதில் வைத்து வேண்டுங்களா தம்பி, நீங்க வேண்டுங்களா தம்பி, நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற வெற்றி வேலன் வருவார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார். கந்தனையே கண்ணில் வைத்து கண்டு விட்டால் தம்பி, நீ கண்டு விட்டால் தம்பி, நீ கருணையுடன் மனமிறங்கி வந்தருள்வார் பாரு.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி அந்த வளையல் செட்டியார் வேடமிட்டு வந்திருந்த சுப்பிரமணியருக்கு பசிக்குதுன்னு சொன்னா தேனும் தெரியுமா எடுத்து கொடுத்த நிகழ்வு பார்த்தீங்க. இப்படி வேடுவனா வேடம் தரித்து வந்தும் அந்த வள்ளியம் பெருமாட்டி மயங்கல, வளையல் செட்டியார் வேடமிட்டு வந்தும் மயங்கல. உடனே கந்தவர்மா நேரா தேவலோகம் போறார். அன்பு சொன்னாங்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் கணபதியை வணங்கி விட்டு செய்யணும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை ஏன் பிள்ளையார் சொல்லி போடுறோங்கிறது பெரிய, அதுக்கு ஒரு பெரிய வரலாறு. இன்னைக்கு ஆராய்ச்சி பூர்வமா போனீங்கன்னா பிள்ளையார் சொல்லி எதுக்கு போடுறாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல ஓலைச்சுவடியில வந்து அந்த பதம் பார்ப்பதற்காக அந்த ஊ போட்டோம்னாவே அந்த ஓலைச்சுவடி எழுதுவதற்கு உகந்த ஓலைச்சுவடி ஆயிரும். இன்னைக்கு அறிவியல் சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போடுறோம். இந்த கந்தபெருமான் நாரதர் வந்து சொல்லும் போது அந்த வழியை எந்திரிச்சு வரும்போது பிள்ளையாரை பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லாம வந்துட்டார். நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார். ஐயனாரே கிழவனாரே ஐயா கிழவனாரே எனக்கு அன்புதாரோ பண்டாரமே.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார். கொம்பன் யானை விரட்டுதையா ஐயா விரட்டுதையா ஐயா எந்த குலை நடுங்குதையா.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார். கந்தர் மீது ஆனே ஐயா ஐயா ஆனே ஐயா உன்னை கரம் பிடிப்பேன் காண்பீர் ஐயா.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
சுப்பிரமணிய பேரிலானை ஐயா வேலிலானை உன்னை கரம் பிடிப்பேன் காண்பீர் ஐயா.
நன்னே நன்னா நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
கந்தர் மீது ஆணை ஐயா, உன்னை கரம் பிடிப்பேன் காண்பீர் ஐயான்னு சொல்லி அந்த சத்தியத்தை பண்ண உடனே தன் விஸ்வரூபத்தை காட்டுறாரு ஆறுமுக பெருமான். அடடா, வந்திருப்பது நம் குலதெய்வமான கந்த பெருமானே என்னை கல்யாணம் வைக்க வந்துட்டான்னு சொல்லிட்டு அந்த வள்ளி பெருமாட்டியை ஆனந்தமா கொண்டாடுறான். அந்த நிலையை விவரிக்கும் விதம் எப்படி என்றால், தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
வெள்ளி மாலை விராலி மாலை வள்ளி கிழங்கெடுக்க போகையிலே வள்ளி கிழங்கெடுக்கும் நேரத்திலே வள்ளி கந்த வருவான் கூட்டி செல்ல.
நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
ஆத்துக்குள்ளே அடுக்கரளி வள்ளி அடுக்கரளி பூவெடுத்து வள்ளி அடுக்கரளி மாலை கட்டி வள்ளி ஆறு முகனுக்கு மாலையிட்டோம்.
நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
இஞ்சி பாடரு மழை வள்ளி இளவஞ்சுக்கு காய்க்கும் மழை வள்ளி பாடந்த குணம் வள்ளி அள்ளி செல்ல வருவாங்க.
நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
பாசி பாடந்த மலை வள்ளி பங்குனி தேரோடு மலை வள்ளி ஊசி பாடந்த குணம் வள்ளி உத்திராசம் காய்க்கும் மலை.
நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
மனசுக்குள்ளே வயல்வெளியில் வள்ளி திணைப்பயிரை காவல் செய்தாள் வள்ளி காவல் செய்யும் நேரத்திலே வள்ளி கந்த வருவாய் கூட்டி செல்ல.
நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைய.
தையதத்திதோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
அப்படி அந்த வேடூர் மக்கள் ஆனந்தமாக கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், இங்க வா, இங்க வா, பின்னாடி வா, பின்னாடி வா. அந்த வேடூர் மக்கள் ஏன்னா வந்திருப்பதை கந்தபெருமான் என்று தெரிந்ததும் அந்த வேடூர் மக்கள் ஆனந்தமாக கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், தன்னன்னாம் தன்னன்னாம் நன்னானே தாம் தைய.
தையதத்திதோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
அப்படி அந்த வேலூர் மக்கள் ஆனந்தோடு பாடுவது மட்டுமல்லாமல் தன்னுடைய பாரம்பரியமான கோலாட்டத்தோடும் கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், அன்பு சொந்தங்களே, களத்தை ஒட்டி 4-5 அடி தள்ளித்தான் இருக்கணும். நீங்க களத்து பக்கத்துல உட்காந்துக்கிறவங்க அந்த kummy விளையாடுறது 4-5 அடி இந்த கோல் விளையாட்டு வந்து அவங்க சுத்தி வரும்போது இந்த குழந்தைகளை யாரும் உள்ள விடாதீங்க. விழா கமிட்டி அன்பான சொந்தங்கள், நீங்க அதை ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த குழந்தைங்கெல்லாம் இந்த ஒரு பாடலுக்கு நீங்க யாரும் உள்ள விட்டுறாதீங்க. அப்படி இந்த வேலூர் மக்கள் தன்னுடைய பாரம்பரிய முறையான கோலாட்டத்தோடும் கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா செய்தார். செய்தார் பாராராம் வடிவேல வண்ணமயில் ஏறி, அவர் வண்ணமயில் ஏறி அந்த வடிவழகங்காலடியில் காப்படிகள் போட்டி செய்தார். ஒரே வட்ட நிற பொட்டழக வடிவழக தானே ஐயா வடிவழக தானே அந்த வண்ணமயில் ஏறி வர ஜோராக பாரு செய்தார். திருமுருக பூண்டியிலே தலங்ககளை வாங்கி தங்க தலங்ககளை வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு.
ஆக்கிடுவார் ஜோராக பாரு. மயில் வாகனம் வடிவழகம் பாரு, அவர் வடிவழகம் பாரு, வெற்றி வேலெடுத்து ஆடி வரா ஜோராக பாரு. பள்ளி மகள் கானகத்தில் வடிவழகம் பாரு, அவர் வடிவழகம் பாரு, அந்த வெள்ளீரமோ ஏறி வரா ஜோராக பாரு. பச்சை மயில் வாகனம் வடிவழகம் பாரு, அவர் வடிவழகம் பாரு, பால் கவடி எடுத்து வந்தோம் பக்தர் ஜனம் கூடி. மருதமலை வேல்முருகா மனதுயரம் போக்கி, நம் மனதுயரம் போக்கி மகிழ்வோடு வைத்திடுவார் ஜோராக பாரு. கனககிரி வேலாயுத மனக்கவலை போக்கி, நம் மனக்கவலை போக்கி மகிழ்வோடு வைத்திடுவார் ஜோராக பாரு. பச்சை மயில் வாகனம் பாவங்களை போக்கி, நம் பாவங்களை போக்கி, அந்த பவளமலை ஆண்டவனே வெற்றிகளை தருவார். வட்ட வட்ட பொட்டழக வடிவழகன் தானே, அவர் வடிவழகன் தானே, அந்த வண்ணமையில் ஏறி வர ஜோராக பாரு. தைப்பூச காவடிகள் சன்னதியில் கூடி, நம் சன்னதியில் கூடி, அந்த சதிரான போகுதையா காவடிகள் கோடி. பச்சை மயில் வாகனனை பழனி மலை தேடி, நம் பழனி மலை தேடி, பால் காவடி எடுத்து வந்தோம் பக்தர் சனம் கூடி.
அப்படி ஆடலோடு பாடலோடு மட்டுமல்லாமல் கோலாட்டத்தோடும் அந்த பாரம்பரிய முறையோடு அந்த வேடுவர் மக்கள் கொண்டாடுங்க. இப்போ அந்த கந்தனும் வள்ளியும் தேர் ஏற வேண்டும் என்றால், நானே நானன் நன்னே, நன்னே நானன் நன்னே நானன் நன்னே, நன்னே நானே நானன் நன்னே. தேர்களை ஓட்டி எல்லோ கந்தன் தெற்கடியிலே போகையிலே, அந்த கந்தன் வள்ளி மாதேவராய் அந்த கந்தனையே கரம் பிடிச்சே. ஈசனவன் தன் மகனாம், அவன் ஈஸ்வரியின் மைந்தனவன், அவன் வள்ளியோட தன் மகனாம், அவன் அழகு முத்து கால்சிலம்பு காலில் கட்டி அந்த கல்வளையல் கையிலிட்டு அந்த கந்தன் வள்ளி மாதேவராய் அந்த கந்தனைய கரம் பிடிக்க. ஈஸ்வரியின் மைந்தனவன் அவன் ஆனைமுகன் தம்பியவன் அவன் அழகு முத்து வேலவனாம் அவன் வள்ளியோட மகனாம். பண்ணை கோயில் பெண் பாடா ரெண்டு எண்ணம் வந்து இசை பாடா அந்த சோலை மயில் கோயில் பாடா இரண்டு தொகை மயில் விரித்தாடு. தெருகளை ஓட்டியல்லோ கந்தன் தெற்களிலே போகையிலே அந்த கந்தன் வெள்ளி மாதவராள் அந்த கந்தனைய கரம் பிடிச்சே. அன்பு சொந்தங்களே, இவ்வளவு நேரம் நீங்க வள்ளி kummy பார்த்ததுக்கு உண்டான பலனே இந்த ஒரு பாடல் தான் அமைஞ்சிருக்கு. என்னன்னா, அந்த ஆறுமுக பெருமான் கந்தனை வள்ளியும் திருமணம் நடத்தி கொடுக்கிற நிகழ்வு இப்பதான். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்ததுக்கு உண்டான புண்ணிய பலனே இந்த ஒரே ஒரு பாடல் இருக்குது. அன்பு சொந்தங்களே, எத்தனையோ பாடல்கள் இருந்தால் கூட எத்தனையோ பாடல்கள் இருந்தால் கூட இந்த அரோகரா பாடல் மட்டும் அது நம்மளுடைய காரணம் கலைச்சங்கத்திற்கே சொந்தமான பாடல். ஏன்னா இந்த பாடலை எங்கெங்கெல்லாம் பாடியிருக்கிறோங்கிற ஒரு தன்மை இருக்குது. என்னன்னா, நிலத்திலையும் பாடியிருக்கிறோம், கப்பல்லையும் பாடியிருக்கிறோம், விமானத்திலையும் பாடியிருக்கிறோம். அப்படி காரணம் கலைச்சங்கத்தினுடைய பாடல், இந்த பாடல் அனைத்து தரப்பிலும் பாடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட அந்த கந்தனும் வள்ளியும் திருமணம் நடத்தி கொடுக்கும் நிகழ்வு எப்படி என்றால்,
நீங்க எல்லாருமே அரோகரா போடலாம் இந்த பாடலுக்கு. எல்லாரும் இது வரைக்கும் நீங்க எங்களை உற்சாகப்படுத்தல, ஏன்னா மெய் மறந்து இருப்பீங்க போல் இருக்குது. இந்த பாடலுக்கு நீங்க அனைவரும் வந்து அரோகரா போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தானந்தம் தானே நானன்னம் நன்னே நானே நானன்னம் நன்னே தானே நானன்னம் நன்னே நானே நானே நானன்னம். சாவிடந்தம் தன்னை வீரம் சாமி சண்முகம் காரந்தானடி சிவசுபுர வேலந்தானடி. வளையம் கட்டி ரூபம் கொண்டே பள்ளி ரத்தினம் கொஞ்சோரத்தினம் கல்யாணம் தாங்கட்ட போறேனே. பூசி காட்சி கண்ட போறேனே அந்த முத்து ரத்தினமே அந்த கொஞ்சோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய வந்தேனே. பூசி போக காத்திருந்தேனே கட்டி வந்தேன் கனகநாயகி முன்னமே நான் செய்த சத்தியமே. பழனி மலை தேடி அல்லவோ அங்கே பண்டாரமானே அங்கே பரதேசியானே ஆண்டியானால் கோபம் தீருமே.
ஆடி 18 ஆடி பெருக்கு அந்த கருப்பராயனை அழைத்து காவல் காக்கும் தெய்வத்தை அழைத்து பாராட்டும் விதம் எப்படி என்றால், எந்த விதமான சூழ்நிலை இருந்தாலும் சீருடையோ பேச்சோ இல்லாம அன்பு சொந்தங்கள் நீங்க யாரும் களத்துக்கு வரக்கூடாது. அதற்காக 30க்கும் மேற்பட்ட வாலண்டியர் சங்கங்கள் இருக்கிறாங்க. அவங்க பார்த்துக்கோங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் களத்துக்குள் யாரும் சீருடை பேச்செல்லாம் வர வேண்டாம் என்பதை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
ராஜா குழுன்னு சொல்லணும். நாங்க எங்க ஊர்ல குழுவை வந்து இந்த மாதிரி போட மாட்டோம். போன வருஷம் நாங்க இங்க வந்து நிகழ்ச்சி பண்ணையில இந்த கோவிலுக்கு போகையில இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் குழுவை போட்டாங்க. உண்மையாலுமே நாங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நீங்க இன்னைக்கு இங்க இருந்து சொல்றோம், ராஜா கூர்ல இந்த மாதிரி குழுவை போட்டாங்க, ராஜா கூர்ல இந்த மாதிரி எங்க ஊர் பொம்பளை கூட அப்படிம்பாங்க. இங்க வந்து அந்த நாக்குல ஒரு வகையான சத்தம் ஏற்படுத்துனாங்க. அதை வந்து நாங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இப்ப பஸ்ல வரையிலையும் கூட ஞாபகப்படுத்தணும், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சொன்னோம். அதனால இப்ப வந்து எங்களோட ஆசிரியர் வந்து அதுக்குண்டான பண்ணாங்கு படிக்கையில நீங்க உங்களோட குழுவை போட்டு எங்க குழுவை சந்தோஷப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அது மாமா சொன்ன மாதிரி, பாபா மாமா சொன்ன மாதிரி ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்குது, பாரம்பரியம் இருக்குது. அந்த பாரம்பரியம் அப்ப இங்க இருக்கிற மக்கள் வந்து அந்த விவசாயத்துல அவன் எடுத்து வைக்கும் காலுக்கு எலவம்பூ பழைய முட்டு, தூக்கி வைக்கும் காலுக்கு துத்திப்பூ பழைய முட்டு, ஓடி வரும்போது உதிரிப்பூ மாலையிட்டு, ஆடி வரும்போது அரளிப்பூ மாலையிட்டு.